Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ இல்லை திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்கள எல்லாருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேலையை ஆரம்பித்து செஞ்சிட்ருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு தடைகள் பிரச்சனைகள் வரும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். நம்ம ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோன்னாலே இப்படி நடந்துட்டால் என்ன செய்யறது, அப்படி நடந்துட்டால் என்ன செய்யறது அப்படின்னு பிளான் 1 பிளான் 2ன்னு போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா? நம்ம திட்டம் 1 திட்டம் 2 அப்படின்னு என்னடா நம்ம போட்டோம்னாலும் சில சமயம் எதிர்பாராமல் ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிற்கும். அப்போ நம்ம மனம் சோர்ந்துடக்கூடாது. இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும். திடீர்னு வரக்கூடிய பிரச்சனை என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான வழி மகா பெரியவா தான் சொல்லியிருக்காங்க நமக்கு. விநாயகர் பெருமானை அந்த நேரத்தில் நினச்சிட்டு பக்கத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் கோயில் இருக்கான்னு பாருங்கள். இல்லை ஏதாவது ஒரு சின்ன கோயில் இருக்கான்னு பாருங்கள். ஒரு மரத்துக்கு கீழே விநாயகர் பெருமான் இருந்தாருனாலும் பரவாயில்ல, உங்கள் கையில் தேங்கான்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா உங்கள் தலையை சுற்றி அந்த தேங்காவை போட்டு உடச்சிருங்க. இதை எப்படி நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, இப்போல்லாம் இல்லை, மகாபெரியவா இருக்கும்போது ஸ்ரீமடத்துலேருந்து ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு போகிறாங்க, கும்பாபிஷேகத்துக்கு போகிறாங்க. அவங்க அங்கேருந்து போகும்போது கொஞ்சம் தூரம் தான் தாண்டி இருப்பாங்க. அதுக்குள்ளே என்னவாயிடுதுன்னா அவங்க போகிற அந்த வேன் வந்து பிரேக் டவுன் ஆகிடுது. அவரும் அந்த டிரைவரும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, அது பக்கத்துலேயும் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாருமே தவிச்சு போயிடுறாங்க. எல்லாருமே ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறோம், அதுவும் ரொம்ப புனிதமான தலத்துக்காக போகிறோம். ஆனால் நம்மளால் அந்த நேரத்துக்கு போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற கவலைகள் எல்லாரையும் தொற்றிக்குது. இப்போ இருக்கக்கூடிய வசதிகள்லாம் அப்போது கிடையாது இல்லைங்களா? உடனே ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ரீமடத்துக்கு பெரியவாவுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃபோன் மூலமாக. இந்த செய்தி பெரியவாவுக்கு போகுது. அவங்க வந்து பெரியவா பூஜையை முடிச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்கள்கிட்ட பேசணும், இல்லை இல்லை நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் செய்ய சொல்லுங்கள். அங்கே இருக்கிற எல்லாரையும் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்கள், எந்த கோயிலாக வேணால் இருக்கட்டும். அவங்கக்கிட்ட தேங்காய் இருந்துச்சு, இல்லை கோயிலுக்கு வெளியில் தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கிறவங்கள தலையை சுற்றி விநாயகரை நினச்சி, அது அம்மன் கோயிலாக இருந்தால் கூட விநாயகரை நினச்சி செதிர்காய விட சொல்லுங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை செதறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. அப்போ தான் ஒரு அந்த அந்த இன்ஃபர்மேஷன், அந்த செய்தி வந்து அவங்களுக்கு போகுது. அப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம போய் பக்கத்தில் ஏதாவது மெக்கானிக் இருக்காங்களான்னு பார்ப்போமா, இல்லை இந்த மாதிரி தேங்காய் உடச்சிட்ருப்போமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகா பெரியவா சொன்னால் காரணம் இருக்கும், அதுக்கு நம்ம மறுப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களில் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பக்கத்தில் கோயில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி போய் தேடுறாங்க. தேங்காய் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. அவங்க எல்லாருமே போய் விநாயகர் கோயிலை கண்டுபிடிச்சி தேங்காய் உடச்சிடுறாங்க.
இவங்கெல்லாம் உடச்சி முடிச்சுட்டு திரும்பி வராங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன கிடச்சிருது அப்படின்னாக்கா ஒரு வழி கிடச்சிருது. திரும்பி அந்த டிரைவரே எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு திரும்பி ஆரம்பிக்கிறாரு. அது வேன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுதான் மகா பெரியவா சொல்கிறாங்க. நீ எதிர்பாராமல் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலும் விநாயகர் பெருமான், நீ வீட்டிலே இருக்கிறனா கூட பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டு வெளியில் வந்து விநாயகர் பெருமானை நினச்சி ஒரு தேங்காவை போட்டு உடச்சிரு, உன்னுடைய பிரச்சனைகளும் சிதறிவிடும். நம்பிக்கையோடு ரொம்ப எளிமையான வழி, 20 ரூபாய் இல்லை 25 ரூபாய் தான் ஒரு தேங்காய். செஞ்சு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.